வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற, டிஸ்கஸ் பண்ண போகிற ஒரு புத்தகம் ஒன்று பார்த்தோன்னா, கிகோர், அர்மேனியன் எழுத்தாளர் ஹோவன்னஸ் டுமேனியன் அவர் எழுதின ஒரு புத்தகம் தான் இது. ஹோவன்னஸ் டுமேனியன் பார்த்தோன்னா அர்மேனியாவோட தேசிய கவி. அவரை வந்து ரைட்டர் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி பொயட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் எழுதிய ஒரு நாவல் அப்படின்னு சொன்னாலும் இது கொஞ்சம் பெரிய ஒரு சிறுகதை அப்படின்னு சொல்லலாம், அல்லது ரொம்ப குட்டியான ஒரு நாவல்னு சொல்லலாம். குறு நாவல் அல்லது பெரு சிறுகதை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சோகமயமான நாவல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போவே வந்துட்டு வாசிக்க எளிமையான புத்தகம் தான். பட் சோகமான புத்தகங்கள் பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த புத்தகம் கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு சோகம் நிறைந்த ஒரு கதையாக தான் இருக்குது. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். இந்த கிகோரோட கதைக்களம், ஸ்டோரி பிளாட், அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கதையோட அந்த நாவலோட மைய புள்ளி அப்படிங்கிறத பார்த்தோன்னா, ஒரு வறுமை சூழ்நிலை காரணமாக இடம் பெயர்தல். இதை நம்ம எல்லாரோட வாழ்க்கையோடையும் பொருத்தி பார்க்கலாம். இன்றைக்கி தேதியில் பிழைப்பு தேடி வெளிநாட்டில் இருக்கவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதாவது இன்றைக்கி கூட காலகட்டம் கொஞ்சம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. வாட்ஸ்அப் காலு அது இதுன்னு இருக்குது. தூரத்தில் இருந்தால் கூட வீடியோவிலே பார்த்துக்கலாம், நிறையா வசதிகள் இருக்குது. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாலாம் யோசிச்சு பார்த்தா, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாலாம் யோசிச்சு பார்த்தா கடித போக்குவரத்து மட்டும்தான். ஸோ வெளிநாட்டில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா வீட்டுக்கு லெட்ரு தான் போட முடியும். அந்த ஒரு கடிதத்தில் அவ்வளோ உணர்ச்சிகள் இருக்கும். அப்படிப்பட்ட உணர்ச்சிகளை சுமந்து வந்த கடிதங்கள் அவை. அதெல்லாம் ஏன்னா இப்போ ஒரு பிழைப்புக்காக இங்கே அந்த சம்பளம் கிடச்சா அவங்க அங்கே போக போகிறது கிடையாது. சின்ன வயசுலேயே குடும்பத்தை விட்டு போயிருப்பாங்க. ஒரு சிலர் திருமணமாகி சரி நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு இனிமேல் சம்பாதிக்கணும் அப்படி போயிருப்பாங்க. ஒரு சிலர் ஐயோ நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நம்ம போய் சம்பாதிச்சாதான் குடும்பம் கொஞ்சம் மேலே எழும்பி வரும், நம்ம தங்கச்சி தம்பி இவங்களை படிக்க வைக்கணும், நமக்கு ஒரு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு ஒரு வறுமை சூழ்நிலை காரணமாக வெளிநாட்டில் குடும்பத்தை பிரிஞ்சு எவ்வளவோ பேர் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்பயும் இருக்காங்க. ஓரளவு வெளிநாடு இல்லைனா கூட சின்ன சின்ன கிராமங்கள்லேருந்து பெரிய நகரங்களை நோக்கி இன்றைக்கி சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், புனே, இந்த இங்கே உள்ள ஐடியில் வேலை பார்க்குறவங்களாம் யார்? ஊர் பக்கம் உள்ள ஒரு சின்ன சின்ன கிராமத்தை சேர்ந்தவங்க தான், பிழைப்பு தேடி போனவங்க தான். இவங்க எல்லாருக்குமே மனசுக்குள்ளே ஒரு ஓரத்தில் ஊர் இருக்கும். என்னதான் லட்ச லட்சமாக சம்பாதிச்சாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஊர் வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்க மனதுக்குள்ளே எப்போதுமே இருக்கும். ஸோ அந்த இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இன்னைக்கு காலத்தின் கட்டாயமாயிருச்சு, ஒரு பொருளாதார தேவையாயிருச்சு. ஸோ அதுதான் ஒரு மைய புள்ளி இந்த கிகோர் நாவலை பொறுத்தவரையும். இந்த கதை எப்படின்னா அர்மீனிய நாட்டில் தான் நடக்குது. ஒரு ஏழை கிராமம், ஏழை குடும்பம், ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு ஏழை குடும்பம். அங்கே உள்ள ஒரு சின்ன பையன்தான் கிகோர். இந்த கிகோர் வந்து குடும்பத்தோட மூத்த பையன். ஸோ கிகோர், அவனுக்கு பிறகு ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. இவனும் மூத்த பையன் அப்படின்னா ரொம்ப வயசான பையன்லாம் கிடையாது. இவனும் ஒரு 6வது 7வது படிக்கிற வயசான இருக்கும், ஒரு சின்ன பையன். ஸோ அவனை வந்து அவங்க அப்பா குடும்ப சூழ்நிலை காரணமாக நகரத்துக்கு கூட்டு போகிறார். இதுதான் தொடக்க காட்சி. நகரத்துக்கு கூட்டு போய் எங்கேயாவது வேலையை சேர்த்து விட்ருவான், அவன் முன்னேறி வந்து குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு. ஸோ அந்த கிராமத்துலேருந்து கிகோர் தான் முதல்ல வெளியேறி போகிறான் பிழைப்பு தேடி. ஸோ அப்போ அந்த கிராமமே அவனை வந்து வழி அனுப்புது. கிகோர் ஒரு சின்ன பையன், அவனுக்கு போக விருப்பம் இல்லைன்னா அப்படின்னா கூட அவங்க அப்பா கூட்டிகிட்டு போகிறார். கையை பிடிச்சி தர தரன்னு கூட்டிகிட்டு போகிறார். போகிற வழியெல்லாம் அவங்க கிராமமே இருந்து கை காட்டுது. தம்பி தங்கைகளை ஆசையாக பார்த்து கை காமிச்சுக்கிட்டு ஒரு சோகத்தோடு அந்த ஊரை தாண்டி போகிறான். போகிற வழியெல்லாம் அப்பா நான் போயிட்டு எப்போ வரலாம், நம்ம ஊர்லேருந்து எவ்வளோ தூரம் வந்திருப்போம் அப்படின்னு ஊர் பற்றியே பேசிக்கிட்டு போகிறான். ஒரு குறிப்பிட்ட இடத்த தாண்டி போகிறாங்க. ஒரு பெரிய மலை மேலெலாம் ஏறி போகிறாங்க. மலையிலேருந்து ஒரு கிராமத்தை திரும்பி பார்த்து அப்பா நம்ம கிராமமே தெரியுது அப்படிங்கிறான். ஸோ அவன் மனசு ஃபுல்லாக வீடு கிராமம் இதான் நிறைஞ்சிருக்கு. இருந்தாலும் அவங்க அப்பா நகரத்துக்கு கூட்டு வந்துடுறாரு. நகரத்துக்கு கூட்டு வந்து ஒரு கடை தெருவில் வேலை தேடுறாங்க, எங்கே வேலை கிடைக்கும் அப்படின்னு. ஒருத்தர் சேர்த்துக்கிறார், ஒரு முதலாளி சேர்த்துக்கிறார். இந்த மாதிரி நான் உங்கள் பையனை சேர்த்துக்கிறேன், ஆனால் சம்பளம்லாம் எதுவும் எதிர்பார்க்காதீங்க, தங்குறதுக்கு இடம் கொடுக்குறேன், சாப்பாடு போடுறேன், 2-3 வருஷம் இருக்கட்டும், நல்ல பையனாக இருந்தான்னா நானே இன்னொரு கடை வச்சு கொடுக்குறேன், நல்லா செட் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறார். உடனே அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷம், எப்படியாவது உங்களை நம்பி தான் என் பையனை ஒப்படைக்கிறேன், நல்லா வளர்த்து விட்ருங்க அப்படிங்கிறார். உடனே சரி அப்படின்னு சொல்லி நீங்கள் வீட்டில் போயிருங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு முதலாளி அனுப்பிடுறாரு. அந்த முதலாளியோட வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டு சமயக்கட்டில் உட்கார சொல்கிறாங்க, இங்கே உட்காருங்க அப்படின்னு. அப்போ கிகோரோட அப்பா வந்து நல்லா அட்வைஸ் பண்ணுறாரு. இந்த மாதிரி கிகோர் நல்ல நல்ல பையனாக இருந்துக்கணும், நீ முன்னேறி வர்றதுல தான் நம்ம குடும்பமே இருக்குது, நீ வந்து உங்கள் முதலாளி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே கேட்கணும், எதுவுமே வந்து தப்பு பண்ணிடக்கூடாது, அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நீ சாப்பிடணும், என்றைக்குமே உன் முதலாளி சாப்பிட்டதுக்கு பிறகு தான் நீ சாப்பிடணும், உனக்கு எவ்வளோ பசிச்சாலும், ஏன்னா நீ சின்ன பையன், பசிக்குது நீ பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு. வேலை பார்க்குற இடத்துல எங்கேயாவது பணம் இருந்துச்சுன்னா அதை நீ தொட்டுறவே கூடாது, சில நேரத்தில் கை தவறி நீ அந்த பணத்தை தொட்டால் கூட உன் ஓனர்கிட்ட போய் சொல்லிடணும் அப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணுறாரு. இதை கேட்டுக்கு இருக்கும்போதே அவங்க அப்பா மடியிலே படுத்து அப்படியே கிகோர் தூங்கிடுறான். அவன் முழிச்சு பார்க்கும்போது அவங்க அப்பா இங்கே இல்லை. ஸோ அவர் கிராமத்துக்கு திரும்பிட்டார். இப்போ கிகோர் அந்த வீட்டில் வேலைக்கு பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை. முதலாளி இருக்கார். அந்த வீட்டில் யார் யாருன்னா முதலாளி, முதலாளி அம்மா, முதலாளியோட அம்மா, முதலாளியோட அம்மா, முதலாளியோட மனைவி, இவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த முதலாளியோட மனைவிக்கு வந்து இந்த கிகோரை பிடிக்கல. எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கு அந்த அம்மா. இது யார் ஒரு கிராமத்தானை பிடிச்சிருந்தாலும் கூட்டு வந்துட்டாரு, வேலைக்கு ஆளே கிடைக்கலையா, ஒரு பட்டிக்காட்டானை கொண்டு வந்து வச்சிட்டாரு அப்படின்னு அந்த அம்மா திட்டிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் முதலாளி ஆரம்பத்தில் சொல்கிறார், விடுமா சின்ன பையன் கற்றுக்குருவான், எல்லாம் நல்லா கற்றுக்குருவான், ஒரு நகரத்தாள் மாதிரி ஆயிடுவான், கவலைப்படாத அப்படின்லாம் சொல்லி அந்த அம்மாவை சமாளிக்கிறாரு. இருந்தாலும் அந்த முதலாளியோட மனைவிக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் கிகோரை கரிச்சு கொட்டுறதான் வேலை. அதே சமயம் கிகோரோட அம்மா, கிகோரோட அம்மாவில் முதலாளியோட அம்மா, அவங்க கொஞ்சம் கிகோர் மேலே பாசமாக இருப்பாங்க. அவங்க ஒரு பாட்டி மாதிரி ஏஜ் அப்படிங்கிறனால கொஞ்சம் பாசமாக இருப்பாங்க. இப்போ கிகோருக்கு என்னென்ன சிக்கல்கள் இந்த வீட்டில் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வீட்டில் உள்ளவங்களாம் எப்படியும் அதை சாப்பிட்ற மேஜைக்கு வந்து உட்காந்தாங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அவங்க 2 மணி நேரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கதை பேசிட்டு எந்திரிக்க 2 மணி நேரம் ஆகும். கிகோருக்கு பயங்கரமாக பசிக்கும். பசி கொடுமையில் தினசரி அவன் வாட வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்கும். இது மாதிரி கதை போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் முதலாளியும் இவனை திட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வந்துருச்சு. ஸோ முதலாளியும் இப்போ வந்து கிகோரை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. முதலாளி, முதலாளி அம்மா 2 பேரும் போட்டு பயங்கர வேலை வாங்குறாங்க, திட்டுறாங்க. ஸோ இப்போ கிகோருக்கு வந்து இங்கே இருக்கவே பிடிக்கல. இந்த வீட்டை விட்டு ஓடிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு நாட்களை ஓட்டுறான். ஸோ அப்படிங்கும்போது ஒரு நாள் கடத்தெருவில் வேலை பார்க்குறான். முதலாளியோட கடையில் வேலை பார்க்கும்போது அவங்க ஊர்க்காரங்க கொஞ்சம் பேர் வர்றாங்க. வந்தோடனே அவனுக்கு ஒரே சந்தோஷம், சூப்பர், உங்கள்கிட்ட சொல்லி எப்படியாவது வீட்டுக்கு ஓடிடலாம் அப்படின்னு பார்த்தா அந்த ஊர்க்காரங்களாம் இவனை பாராட்டி பேசுகிறான். சூப்பர் கிகோர், நீ தான் ஒரு பொறுப்பான பையன், நம்ம கிராமத்துலேருந்து வந்து இங்கே வேலை பார்க்குற, உன் குடும்பத்தை நீ கரை சேர்க்கணும் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இவன் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கேட்டு கேட்டு பொறுத்து பார்த்து, ஐயையே என்னை இங்கேருந்து கூப்பிட்டு போயிருங்க, என்னாலலாம் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு அழுகுறான். உடனே அந்த கிராமத்து ஆளுக திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. என்ன கிகோர், நீ ஒரு பொறுப்பான பையனை உன்னை பார்க்க வந்தால் இப்படி பேசுகிற, ஒழுங்காக இங்கேயே இரு, உங்கள் அப்பா உனக்கு ஒரு லெட்ரு கொடுத்தாரு அப்படின்னு லெட்டரை கொடுக்குறான். லெட்டரும் பார்த்தோன்னா அவங்க அப்பா, தம்பி நீ நல்லபடியாக இங்கே இருந்துக்கப்பா, எப்படியாவது சம்பாதிச்சு குடும்பத்தை நீ தான் சேர்க்கணும் அப்படி இப்படின்னு அங்கே இருக்க சொல்லி தான் அனுப்புகிறாரு. ஸோ கிகோரோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அவனுக்கு அந்த தம்பி தங்கை, ஒரு குட்டி பாப்பா தான் தங்கை, அவளுடைய நினைவுகள்லாம் வருது. அவளுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு அந்த கடத்தெருவில் ஒரு துணிக்கடை மாதிரி இருக்கிற இடத்துல அந்த பட்டன்கள் சிந்துறது, சின்ன சின்ன ஜரிகை துணி, இதெல்லாம் அப்படியே அழகழகாக சேர்த்து வைக்கிறான் தங்கச்சியை கொடுக்கணும் அப்படின்னு. ஒரு பக்கம் வீட்டில் வந்து சாப்பாட்டு பசி கொடுமை, முதலாளியோட அந்த அதிகப்படியான வேலை சுமை அப்படின்னு எக்கச்சக்கமான கொடுமைகள் அவன் மேலே சுமத்தப்படுது. அதையெல்லாம் கடந்து அப்படியே அவன் போய்கிட்டு இருக்கான். இறுதியில் அப்படியே கதை போய் ஒரு சோககரமான சோகமயமான கதையாக முடிவடையுது. முழுக்க முழுக்க சோகமே தழுவிய சோகம் நிறைந்த ஒரு நாவல். ஒரு பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். வாட்ச முடிச்சோன்னா ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில கதைகளில் சில இடங்கள் கொஞ்சம் ஒரு உற்சாகம் தரக்கூடிய இதாக இருக்கும். இந்த கதை அந்த மாதிரி உற்சாகத்தை எந்த இடத்துலையும் கொடுத்துறாது. முழுக்க ஒரு சோகமயமான வாழ்க்கையாக தான் இருக்கும். ஸோ சோக கதை பிடிக்காத அப்படின்னா நீங்கள் இந்த புக்கை ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ஒரு சின்ன கதை நல்லா அருமையாக இருக்குது. நிறைய கனெக்ட் பண்ணி பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா இப்போ இந்த வீட்டில் கொடுமைப்படுத்துறதெல்லாம் பார்த்தோன்னா, எனக்கு என் ஃப்ரெண்டு ஒரு பையன் வந்துட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கல்ஃபில் இருந்தான். அப்போ ஒரு டிரைவராக தான் போயிருந்தான். டிரைவர் ப்ளஸ் அந்த வீட்டு வேலைகளை பார்த்துக்கணும். அங்கேயும் அப்படி தான் அந்த லேடி முதலாளியோட ஒய்ஃப் வந்துட்டு போட்டு பயங்கரமாக அவனை வேலை வாங்கும். அவன் அப்போ வரைக்கும் எனக்கு கால் பண்ண ஞாபகம்லாம் இன்னமும் இருக்குது. அது நடந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு மாதிரி ஃபோன் பண்ணி பேசுவான், ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, என்ன பண்ணுறதுனே தெரியலை, முதலாளி பரவாயில்ல, ஆனால் இந்த அம்மா சரியில்லை, வேலை வாங்கிக்கிட்டே இருக்குது, என்னை பார்த்தாலே பிடிக்கல, ஏதாவது வேலை வாங்க. எனக்கு அந்த ஃப்ரெண்டோட ஞாபகம் தான் டக்குன்னு கிகோரை பற்றி படிக்கும்போது ஞாபகம் வந்துச்சு. எல்லாருக்குமே கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். வெளிநாட்டில் போய் ஒன்றும் வெளிநாட்டில் இருக்கோம் அப்படின்னு இங்கே இருக்கோம், வேணா வெளிநாட்டில் இருக்கான் அப்படின்னுவாங்க. பட் அவன் படுற கஷ்டம், வலி, வேதனை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஒரு அருமையான கதை சொல்ல, ஒரு சோகம் நிறைந்த கதை. அந்த பெயினை உணர்றவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கதையாக தான் இந்த கிகோர் இருக்குது. ஹோவன்னஸ் டுமேனியன் எழுதுனது. ஸோ வாய்ப்பு கிடைச்சா இந்த புத்தகத்தை ஒரு முறை வாசித்து பாருங்கள். அதே மாதிரி சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை உங்கள் நண்பர்களுக்கும், புத்தக வாசிப்பில் ஈடுபாடு உள்ள உங்கள் நண்பர்களுக்கும் தொடர்ச்சியாக பரிந்துரை பண்ணுங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில புதிய தகவல்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.